ஒரு காலத்தில் ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு அழகிய சிறிய குருவி வாழ்ந்து வந்தது. அந்த குருவி மிகவும் அன்பானதாகவும் நல்லதாகவும் இருந்தது. ஆனால் அதற்கு ஒரு விசித்திரமான பழக்கம் இருந்தது. ஒவ்வொரு நாளும் அந்த குருவி என்ன பார்த்ததோ, கேட்டதோ அல்லது உணர்ந்ததோ, அன்று நடந்த நல்ல விஷயங்கள் அல்லது கெட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த அனுபவத்தை ஒரு சிறிய கல்லில் எழுதிவிடும். பிறகு அந்த கற்களை தன் சிறு பையில் வைத்துக்கொண்டு பறந்து செல்லும். இது அந்த குருவியின் அன்றாட பழக்கமாக மாறிவிட்டது. அதை அது மிகவும் ரசித்தது. நல்ல விஷயங்களை நினைவில் வைத்திருப்பது நல்லது என்றும், கெட்ட விஷயங்களை மனதில் வைத்திருக்காமல் எங்காவது எழுதிவிட வேண்டும் என்றும் அது நினைத்தது. உண்மையில் என் பார்வையிலும் இது ஒரு நல்ல பழக்கமாகவே தோன்றியது. ஆரம்பத்தில் குருவி தன் புதிய பழக்கத்தை மிகவும் அனுபவித்தது. தினமும் கற்களில் தன் எண்ணங்களை எழுதி அவற்றை தன் பையில் சேமித்து வந்தது. காலம் செல்லச் செல்ல அந்த குருவியின் இந்த பழக்கம் அதிகரித்துக் கொண்டே போனது. ஒவ்வொரு நாளும் கற்களைச் சேகரித்ததால் அதன் பையில் நிறைய கற்கள் சேர்ந்துவிட்டன. இதன் காரணமாக அந்த குருவிக்கு பறப்பதில் சிரமம் ஏற்பட்டது. அதன் பறக்கும் தூரம் மெதுவாக குறைந்து கொண்டே வந்தது. இந்த கற்களின் சுமை தன் உடலில் அதிகரித்து வருவதை அது கவனிக்கவே இல்லை. இந்த பழக்கம் மெதுவாக அந்த குருவியை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சோர்வடையச் செய்தது. சில நாட்களுக்குப் பிறகு அந்த குருவியால் நடக்கக்கூட முடியவில்லை. ஒரு துரதிர்ஷ்டவசமான நாள் வந்தது. அந்த குருவி தான் சேகரித்த கற்களின் கனமான சுமையின் கீழ் சிக்கி இறந்துவிட்டது. கெட்ட காலத்தில் தான் எழுதிய நினைவுகளை நினைத்துப் பார்த்தால் மீண்டு வரலாம் என்று எண்ணி அந்த குருவி சேகரித்த அதே நினைவுக் கற்களே அதன் உயிரை பறித்துவிட்டன. நினைவுகள் நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, நாம் இரண்டையும் கடந்த காலத்திலேயே விட்டுவிட வேண்டும். அவற்றை முழுவதுமாக மறந்துவிட வேண்டும். அந்த கடந்த கால சுமையை நம் உடன் சுமந்து செல்லக்கூடாது. இந்த கதையில் குருவியின் இந்த பழக்கம் கற்களின் உருவகமாக நமக்கு காட்டப்பட்டுள்ளது. ஆனால் நிஜ வாழ்க்கையில் சிலருக்கு இந்த பழக்கம் உண்டு. அவர்கள் கடந்த கால நினைவுகளையும் நல்ல அல்லது கெட்ட விஷயங்களையும் தங்கள் மனதிலும் இதயத்திலும் வைத்துக்கொண்டே இருப்பார்கள். இதன் காரணமாக அவர்கள் நிகழ்காலத்தில் வாழ்வதற்கு பதிலாக கடந்த காலத்திலேயே சிக்கித் தவிக்கிறார்கள். நாம் அந்த கடந்த கால விஷயங்களை விட்டுவிட்டு முன்னோக்கிச் செல்லவில்லை என்றால், அவை நம் உள்ளேயே ஒரு கனமான சுமை போல குவிந்துவிடும். அவை நம் மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் மெதுவாக பறித்து நம்மை உள்ளேயே அரித்துவிடும். ஆகவே நடந்து முடிந்ததை அங்கேயே விட்டுவிடுங்கள். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. இன்று முதல் நிகழ்காலத்தில் வாழத் தொடங்குங்கள். ஏனெனில் கடந்த காலத்தை மாற்றுவது சாத்தியமில்லை. ஆனால் நாம் நம் இன்றைய பயணத்தை சிறப்பாக மாற்ற முடியும். புதிய விஷயங்களை அனுபவியுங்கள். புதிய படிகளை எடுத்து வையுங்கள். வாழ்க்கையில் பெரிய மற்றும் நல்ல விஷயங்களைச் செய்யுங்கள். இந்த கதையை மற்றவர்களுக்கும் கொண்டு செல்ல விரும்பினால் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். மேலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இதே போன்ற ஒரு உணர்வுபூர்வமான கதையுடன் அடுத்த முறை சந்திப்போம்.